ஹலோ எஃப்எம் கேட்டுட்டு இருக்கீங்க. இன்னைக்கு நம்ம வேலூர் விஐடியின் துணைத் தலைவர் டாக்டர் திரு ஜி வி செல்வம் அவர்களுடைய பிறந்த நாள். இப்ப அவருக்கு விஷ் பண்றதுக்காக வேலூர் மாவட்ட ஆட்டோ தொழிலாளர் சங்கத்தின் சார்பாக பா.விஜயகுமார் இணைஞ்சிருக்காரு. வணக்கம்.
ஹலோ எஃப்எம் நேயர்களுக்கு வணக்கம். வேலூர் மாவட்ட ஆட்டோ தொழிலாளர் சார்பாக பா.விஜயகுமார். பிறந்தநாள் காணும் பாசமிகு ஜி வி செல்வம் அண்ணன் அவர்களுக்கு இனிய வேலூர் மாவட்ட ஆட்டோ தொழிலாளர் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். வேலூர் மாவட்ட ஆட்டோ தொழிலாளர்களின் உடல்நிலை சரியாக இருக்க அவ்வப்போது மருத்துவ முகாம்களையும் ஏழை ஆட்டோ ஓட்டுநர்களின் பிள்ளைகள் கல்வி முன்னேற்றத்திற்காகவும் பல உதவிகளை செய்தும் சமுதாயத்தின் வளர்ச்சிக்காக யார் என்ன உதவி கேட்டாலும் தயங்காமல் செய்தும் கொண்டிருப்பவர் ஜி வி செல்வம் ஐயா அவர்கள். மாநகரை பசுமையாகவும் பாசத்தோடும் பார்த்திருப்பவர். நட்பின் இலக்கணம் நாடியவரின் அடைக்கலமே. கடையேழு வள்ளல்களையும் மிஞ்சும் புண்ணியத்தின் இருப்பிடமே. சேவைக்காக பூமியில் அவதரித்த பொற்களஞ்சியமே. உதவி செய்திட பதவி தேவையில்லை என்பதை செயலால் காட்டிக் கொண்டிருப்பவர்கள். பாலாறு காத்த நாயகரே, நீர் வாழ்க பல்லாண்டுகள், புகழ் வளர்க பல நூற்றாண்டுகள். நன்றி.
வேலூர் மாவட்ட ஆட்டோ தொழிலாளர்களின் சங்கத்தின் சார்பாக விஷ் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. இப்ப ஹலோ எஃப்எம்மோட தொடர்ந்து இணைஞ்சிருங்க.